Vasuki Lifestyle சேனலுக்கு வாங்க. இப்போது உருளைக்கிழங்கு வறுவல் பண்ண போகிறோம். அதுக்கு இந்த மாதிரி பொடியாக தோல் உருளைக்கிழங்கு தோல் சீவிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை வந்து முக்கால் வேக்காடு தான் வேக வைக்கணும். அல்லது நம்ம வறுவல் பண்ணும்போது ரொம்ப குழஞ்சிரும். அதனால் முக்கால் வேக்காடு வேகும்போது நம்ம வந்து ஆஃப் பண்ணிக்கணும். இப்போ இதை வேக வச்சுட்டு பார்க்கலாம். வேகும்போதே ஒரு அரை டீஸ்பூன் கல் உப்பு சேர்த்துக்கலாம். கடாயில் கடலை எண்ணெய் 1 டேபிள் ஸ்பூன் ஊற்றிக்கலாம். கடுகு உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். கடுகு வெடிக்கும் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். மீடியம் சைஸ் பல்லாரி வெங்காயம் ஒன்று போட்டுக்கலாம். வெங்காயம் வதங்கிட்டு இருக்கும்போதே ஒரு 1/4 டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம ஏற்கனவே கிழங்குல வேக வைக்கும்போது உப்பு சேர்த்துருக்கோம், அது பார்த்து சேர்த்துக்கலாம். வெங்காயம் வெந்துக்கிட்டு இருக்கும்போதே கொஞ்சமாக காயப்பொடி சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூனுக்கும் குறைவாகத்தான் சேர்த்துருக்கேன். 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி, 1 டீஸ்பூன் வத்தல் பொடி. நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அவங்கவுங்க காரத்துக்கு தகுந்த மாதிரி காரம் சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்கு வேக வச்சுருந்தோம்ல, அதை சேர்த்துக்கலாம். நல்லா ஒன்று போல் பெரட்டி விட்டு கிண்டிக்கிறணும். இடையிலே டேஸ்ட் பார்த்துக்கிட்டு உப்பு உரப்பு எப்படி இருக்குன்னு பார்த்துக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கலாம். எனக்கு உரப்பு காணாத அளவுக்கு இருக்குது, அதனால் காஷ்மீர் சில்லி பவுடர் அரை டீஸ்பூன் போட்டிருக்கேன். அதில் கொஞ்சம் காரம் இருக்கும், கலராகவும் இருக்கும். இது முதல்லையேவும் முக்கால் வேக்காடு வேக வைக்கிறதுக்கு காரணம் என்னென்னா, முதல்லையே நம்ம உருளைக்கிழங்கு போட்டு வேக ரொம்ப நேரம் வைக்கும்போது பிசு பிசுன்னு இருக்குது. தண்ணியை கோர்த்துக்கிட்டு சீக்கிரமாக வேகாது. அதனால் ஒரு முக்கால் வேக்காடு வேக வச்சுட்டு இந்த மாதிரி பொரிச்சுன்னா நமக்கு ரொம்ப குழையவும் செய்யாது, பொருத்தமாக இருக்கும். அதனால் முக்கால் வேக்காடு வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி வறுக்கணும். இப்போ மூடி போட்டு மூடி ஒரு 2 நிமிஷம் கழித்து பார்க்கலாம். சிம்லேயே தான் வச்சுருக்கேன் அடுப்பை. இப்போ 2 நிமிஷம் ஆயிடுச்சு, திறந்து பார்க்கலாம்.
இந்த வறுவல் சாம்பார் சாதத்துக்கு, தயிர் சாதத்துக்கு, அப்புறம் புளிக்குழம்புக்கு எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும் இந்த வறுவல். உருளைக்கிழங்குனாலே எல்லாருக்குமே பிடிக்கும். சின்ன பிள்ளைங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். இடையிலே நல்லா மசாலாலாம் நல்லா பிடிச்சிருக்கான்னு சொல்லி டேஸ்ட் பண்ணி பாருங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி வேக வச்சுக்கணும். இப்போ நம்ம டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். நல்லா வெந்துருச்சு. கடைசியாக கொத்தமல்லி தூவி இறக்கிக்கலாம். உருளைக்கிழங்கு வறுவல் நல்லா பெர்ஃபெக்டாக ரெடி ஆகிருக்கு. டேஸ்ட் பார்த்தேன், எல்லாமே கரெக்டாக இருக்குது. இந்த வறுவல் செய்து நீங்களும் சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ஆன் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.